இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட அன்பு உறவுகளுக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறேன். இந்த நாளிலும் கூட உங்கள் வீட்டு பிள்ளை ஜெயரூபனாகி நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை உங்கள் மத்தியில் கொண்டு வருகிறேன். இது தேவாதி தேவனுக்கு நன்றிகளையும் துதிகளையும் செலுத்துகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னோடு பேசின வார்த்தை, காற்றையும் காண மாட்டாய், மழையையும் காண மாட்டாய், ஆனாலும் பள்ளங்கள் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படும் என்று பேசினார். இந்த வார்த்தையை இப்பொழுது உங்கள் மத்தியில் இயேசுவின் நாமத்தினாலே கொண்டு வருகிறோம். இப்பொழுது வேதாகமத்தின் வழியாய் பார்ப்போம். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், அன்பு உறவுகளே, இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் பல்வேறுபட்ட சூழ்நிலையினால் கடந்து செல்கிறோம், கடந்து வருகிறோம். வறட்சி, வறுமை, மனுஷரோடு போராட்டம், சத்துருக்கள் முன்பாக போராட்டம், வியாதியினால் வேதனை, பில்லி சூனிய கட்டுகளினால் கட்டப்பட்ட பிடியிலிருந்து சிக்குண்டு வேதனை, இந்த நாளிலும் கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இது எல்லாம் உன் வாழ்க்கையில் இன்று மாறும் என்று சொல்லுகிறார். ஆம், அன்பு உறவுகளே, இந்த நாளில் நம் ஆண்டவராகிய இயேசு சொல்கிறார், உன் துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வருகிறேன் என்கிறார். ஒரு முடிவுக்கு கொண்டு வருவேன் என்று நம் ஆண்டவர் சொல்லுகிறார். எப்படி? ரெண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீ காற்றையும் காண மாட்டாய், மழையையும் காண மாட்டாய், ஆனாலும் நீங்களும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிப்பதற்கு தேவையான தேவைக்கு மிஞ்சின தண்ணீரை பள்ளங்களால் நிரப்புவேன் என்று சொன்ன ஆண்டவர் சொல்கிறார், உன்னுடைய சூழ்நிலைகளை குறித்து நீ கவலைப்படாதே. உன் சூழ்நிலை வெறுமையாக காணப்படுகிறதா? உன் சூழ்நிலை யார் இதற்கு உதவுவார்கள் என்று தத்தளித்துக் கொண்டிருக்கிறீர்களா? இன்றைய நாளில் சொல்லுகிறார், இது எல்லாம் மாறும், இது எல்லாம் மாறும். இனி உனக்கு சந்தோஷம், சமாதானம், மனமகிழ்ச்சி, செல்வ செழிப்பு உண்டாகும் என்று நம் ஆண்டவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இந்த நாளிலும் கூட உன் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை கட்டுவேன் என்று சொல்லுகிறார். உன் சத்துருக்களுக்கு ஒரு முடிவை கட்டுவேன் என்று சொல்லுகிறார். உனக்கு விரோதமாக எழும்புகிற பொல்லாத மனுஷர்களுக்கும் பொல்லாத ஆவிகளுக்கும் ஒரு முடிவை கட்டுவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இனி நீ பயப்படாதே, கலங்காதே, திகையாதே. உன் தேவனாகிய கர்த்தரை கெட்டியாக பிடித்துக்கொள். அப்பொழுது உன் வாழ்க்கை மாறுவதை நீ காண்பாய். இயேசுவின் நாமத்தினாலே எல்லாம் மாறும். இயேசுவின் நாமத்தினாலே இன்று உனக்கு விடுதலை உண்டாகும், சமாதானம் உண்டாகும், செல்வ செழிப்பு உண்டாகும். உன் கஷ்டங்கள் நீங்கி ஆசீர்வாத மழை செழிப்பான மழை இயேசுவின் நாமத்தினாலே உண்டாகும். உன் வாழ்க்கையில் உள்ள குறைவுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நிறைவாய் மாறும். இன்று இந்த அற்புதத்தை நீ காண்பாய். விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய். இன்றைய நாளிலும் கூட நீ விசுவாசிக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தினால அன்பு உறவுகளை வேண்டிக் கொண்டு கேட்டுக்கொள்கிறேன். சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்தினாலே உன்னுடைய விசுவாசத்தை கர்த்தர் மேல் வைத்து விடு. உன் நம்பிக்கையை இயேசுவினிடம் வைத்துவிடு. அப்பொழுது உனக்கு உன் வாழ்க்கையில் செழிப்பு உண்டாகும். ஆசீர்வாத மழை பொழியும், செல்வ செழிப்பின் மழை பொழியும். காற்றையும் நீ காண மாட்டாய், மழையையும் காண மாட்டாய். ஆனாலும் கூட பள்ளங்கள் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படும். உன் ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்தோடும். உன் வறுமை நீங்கி மிகுதியான செல்வ செழிப்பான ஆசீர்வாதம் உனக்கு உண்டாகும், எனக்கு உண்டாகும். இயேசுவின் நாமத்தினாலே இதை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இந்த வேதாகமத்தில் கொடுத்த இந்த வாக்குத்தத்த வசனத்தை நீ பிடித்து கொள்வீரானால், உன் தேவனாகிய கர்த்தரை நீ பிடித்து கொள்வீரானால், இந்த ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தினாலே உனக்கு உண்டாகும் என்று சொல்கிறேன். ஆம், அன்பு உறவுகளே, இந்த வார்த்தைக்காய் நம் தேவனை நோக்கி பார்ப்போமா? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனாய் கர்த்தாவே, இந்த வார்த்தையின்படி என் தேவனாய் கர்த்தர் உம்முடைய வார்த்தையை நாங்கள் விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிறோம் கர்த்தாவே. என் தேவனாய் கர்த்தர் தாமே இந்த வாக்குத்தத்த வசனத்தின்படி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய வல்லமையினாலும் மகிமையினாலும் அதிசயங்களை காண பண்ண வேண்டுமா இயேசுவின் வழியாக நன்றி சொல்லி மன தாழ்மையோடு என் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.